சக்கரவர்த்தி தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநில அணி இணை ஒருங்கிணைப்பாளர் உள்ளேன் தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதி வெற்றி தலைவர் விஜய் அவர்களின் கடைசி படமான ஜனநாயகன் திரைப்படத்தின் வெளியீடு இன்று ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று நிர்ணயிக்கப்பட்ட நிலையில் அதற்கான சென்சார் சர்டிஃபிகேட் கோரி ஏற்கனவே அனுமதி கோரியிருந்த நிலையில் வேண்டுமென்றே மத்திய அரசு சர்ட்டிஃபிகேட் வழங்கும் அமைப்பு ஏற்கனவே அதனை பார்த்து படத்தை பார்த்து முனித்தும் சர்டிவிகேட் வழங்காமல் இருந்தது தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்கள் மற்றும் ரசிகர்கள் மற்றும் அல்லாமல் தமிழக மக்களை திருவிழாவாக கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருந்த இந்த வேளையில் வேண்டுமென்றே அந்த மகிழ்ச்சியை தடுக்க வேண்டும் தலைவர் வெற்றி தலைவர் அவர்களின் வெற்றியை தடுக்கும் நோக்கில் வேண்டுமென்றே சர்டிவிகேட் கொடுக்காமல் ஈழ்த்தடித்து வந்தனர் இதனால் அதன் ப்ரொடெக்ஷன் நிறுவனமான கேவிஎன் நிறுவனம் உயர்நீதிமன்றத்தை அணுகி ஏற்கனவே படத்தை பார்த்து சர்டிவிகேட் யூஏ சர்டிவிகேட் கொடு கொடுப்பதற்கான பரிந்துரை அளித்த பிறகும் சர்டிவிகேட் கொடுக்கப்படவில்லை ஆனால் எனவே சர்டிவிகேட் கொடுக்க உத்தரவிடுமாறு ரிட்டம் மேண்டமஸ் சென்னை உயர்நீதிமன்றத்தில் பதிவு செய்ய தாக்கல் செய்யப்பட்டது இந்த வழக்கு கடந்த ஆறாம் தேதி விசாரணைக்கு வந்தது அதன் பின்பு ஏழாம் தேதி ஒத்திவைக்கப்பட்டது இன்று இன்று நீதிபதி அவர்கள் மான்மிகு உயர்நீதிமன்ற நீதிபதி பி டி ஆஷா அவர்களின் முன்னிலையில் இன்று தீர்ப்பு பகரப்பட்டது அந்த உத்தரவியில் சேர்பர்சன் அவர்கள் தேர் இஸ் நோ ஜூரிசிஷன் டு தி சேர் பர்சன் டு ரிவ்யூ தி ரிவ்யூ தி மூவி அகெய்ன் தி ஆஃப்டர் பா ஆஃப்டர் குழுவினர் மோஸ்ட் ஆஃப் தி குழுவி அந்த அந்த சென்சார் போர்டு குழுவினர் அவங்க பார்த்து ஏற்கனவே ஓகே பண்ண ஓகே பண்ண பண்ணதுக்கு ரெக்கமண்டேஷன் ஆஃப்டர் தி கிவிங் ரெக்கமண்டேஷன் தேர் இஸ் நோ ஜுரிசேஷன் டு தி சேர் பர்சன் தேர் போட்டு சட்டசை தி ஆர்டர் பாசுடு போய் தி சேர் பர்சன் அண்ட் டேரக்டர் டு தி இஷ்யூ சர்டிஃபிகேட் டு தி ஃபிலிம் எப்போ அது என்ன சொல்லியிருக்காங்கனாக்கா உடனடியாக வந்து சர்டிஃபிகேட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க கேவிஎன் ப்ரொடக்ஷன் தரப்பில் தாக்கல் செய்யப்பட்ட மனு அனுமதிக்கப்பட்டு சர்டிஃபிகேட் வழங்க உத்தரவிடப்பட்டுள்ளது இது தமிழக மக்கள் மற்றும் ரசிகர்கள் அனைவரும் பெருந்திரளாக இன்று மகிழ்ச்சியாக கொண்டாடி வருகின்றனர் இந்த உத்தரவை கேட்டு

விஜய் அவர்களின் வளர்ச்சியை பிடிக்காத ஒருவேளை அவங்க அப்பீல் போனாங்க அப்படின்னாக்கா தமிழக ரசிகர்கள் ம விஜயசாகர் ரசிகர்கள் மட்டுமல்லாது தமிழக மக்கள் அனைவரும் கொதி தெரிந்து அந்த மத்திய அரசின் மீது வேண்டுமென்றே இவங்க வந்து பண்ணாங்கன்னு சொல்லி அவங்க மீது வெறுப்பு அதிகமாக ஆகும் வேண்டுமென்றே அரசு அரசியல் அரசியல் உள்நோக்கத்தோடு அவங்க அப்பீல் ஃபைல் பண்ணாங்கன்னா இது மு முழுக்க முழுக்க அரசியல் உள்நோக்கம்தான் தான் அரசியல் உள்நோக்கத்தோடு செயல்படுறாங்கன்றது மக்களுக்கு தெரியுது இது மறுபடியும் அவங்க அப்பீல் ஃபைல் பண்ணாங்க அப்படின்னாக்கா இது வேண்டுமென்றே ஈர்த்தடிப்பதற்காக விஜய் அவர்களின் புகழ் விஜய் புகழ் அவர் வெற்றியை தடுப்பு வந்து நோக்கத்துக்காகவே அது ஃபைல் பண்ணதான் இருக்கும் சார் தீர்ப்பு வந்து முழுமையான தீர்ப்பு பன்றரை மணிக்கு ஆன்லைனில் அப்லோட் பண்ண பண்ணனு சொல்லி நீதிபதி அவர் சொல்லியிருக்கிறாங்க இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா தேர் இஸ் நோ ஜுரிசிஷன் ரிவ்யூ கமிட்டி திரும்ப வந்து பார்க்கறதுக்கு சிக் ஆறு ஆறாம் தேதி ஃபைல் பண்ண வந்து ரிட் பெட்டிஷன் காலையிலே மென்ஷன் பண்ணி ஃபைல் பண்ணுறாங்க மீன் டைம் ஆர்டர் மென்ஷனிங் தி ரிட் பெட்டிஷன் ஃபைல் பண்ணுறதுக்கு அதுக்கப்புறமா தேவர் பாஸ்வேர்டு ஆர்டர் நாங்கள் ரிவ்யூ போ பண்ண போகிறோன்னு சொல்லி ஆர்டர் அவங்க வந்து பர்சன் ஆர்டர் பண்ணியிருக்கிறாங்க அதனால் தெர் இஸ் நோ வித்தவுட் ஜூரிசிஷன் ஜூரிஷன் இல்லை அவங்க சொல்லிவிட்டு அந்த ஆர்டரை வந்து ஆர்டிகல் டூ டுவெண்ட்டி சிக்ஸ் வந்து பயன்படுத்தி அந்த அவங்க ஆர்டரை சட்டிஸ்ஃபைட் பண்ணிவிட்டு த பெட்டிஷன் இஸ் அலோடு ஃபைல் தி கேவின் ப்ரொடடக்ஷன் இந்த படத்தை திருப்பி பார்க்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க பார்த்து ஏற்கனவே சர்ட்டிஃபிகேட் கொடு வாங்கக்கூடிய அந்த சென்சார் போர்டுடைய அஞ்சு பேர் உள்ள கமிட்டியில் மேக்சிமம் மெஜாரிட்டி நாலு பேர் வந்து அவங்க பார்த்து சர்டிவிகேட் ஓகே சர்டிஃபிகேட் கொடுக்கலாம் யூஏ சர்டிஃபிகேட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படி இருக்கும்போது ஒரு ஒரு நபரை வந்து அப்ஜேஷன்ஸ் தெரிவிச்சிருக்கிறாங்க அவங்களே வந்து அந்த கமிட்டியில் இருக்கிறவங்களே திரும்ப அவங்க வந்து லெட்டர் கூட கம்ப்ளைண்ட் கொடுக்கக்கூடாது ஏன்னா அவங்க எதாவது அப்டேஷன் இருக்குனாக்கா அவங்க அப்டேஷனாக தான் கொடுக்கணும் அது அவங்களுக்கே அது எப்படி அவங்களே உள்ள இருக்க வேலை கொடுக்கலான்னு சொல்லிட்டு அந்த வாதத்தை வந்து கேவியன் தர ப்ரொடக்ஷன் தரப்புல அழிக்கப்பட்டது அதையும் வந்து நீதிபதி ஏற்று எடுத்து ஏற்றுக்கொண்டுட்டு இருக்கிறாங்க ஆனால் அவங்களுக்கு ஜூசினே கிடையாது வேண்டும் என்றே இந்த படத்தை வெளியிடத்தை தடுக்க வேண்டும் என்ற ஒரு உள்நோக்கத்துடையே இந்த சர்டிஃபிகேட் இஷ்யூ போல தடை செய்யப்பட்டுள்ளது எந்த காட்சியுமே இல்லை சார் அவங்களுக்கு என்னென்னா வேண்டுமென்றே வந்து இப்போ வந்து அவங்க ஆர்குமெண்ட் பண்ணும்போது போது சொல்லியிருந்து என்ன சொன்னாங்கன்னா சில பாதுகாப்பு படையின் சின்னங்கள் பயன்படுத்தப்படுத்திருக்கிறது அப்படிதான் சொன்னாங்க ஆனால் இதுக்கு முன்னாடி எல்லா படத்துலேயுமே பயன்பட பயன்படுத்தி இருக்கிறாங்க அவங்களுக்கு அது ஒரு காரணமே கிடையாது வேணுமேனே இதை தடுக்கிறதுக்கு எதா ஒன்று சொல்லணுமே அப்படிங்கிறதுக்காக ஒரு பொய்யான கட்டுக்கதைகளை சொல்லி அதை வேணுமே தடுக்கிறதுக்காக இப்படி ஒரு காரணத்தை சொல்லி பட படத்தை தடை பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க அது நடக்காது